ஒரு ரியாலிட்டி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நடிகர் vikranth தளபதி விஜயை பற்றி கூறியிருப்பதாவது: எங்க ஃபேமிலியோட அடையாளம் அவரு. எங்க அண்ணன் vijay தான் எங்க குடும்பத்தோட அடையாளமே. அவர் லைஃப்ல ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காரு. முக்கியமா எனக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்லணும். அவரோட வீட்டில் ஒரு பேப்பர் கட்டிங்கை நான் பார்த்துருக்கேன். அது அவர் நடிக்க வந்தபோது இந்த மூஞ்சியெல்லாம் நடிக்கணுமா, முப்பது ரூபாய் கொடுத்து இந்த முகத்தை டைரக்டரோட பையன் என்கிறதால தியேட்டர்ல போய் பார்க்கணுமான்னு ஒரு புக்கில் எழுதியிருந்தாங்க. அந்த பேப்பர் கட்டிங் ஒரு சைடில் இருக்கும், இன்னொரு சைடில் அதே புக்கில் ஒரு இருபது வருஷம் கழிச்சு அவரோட லைஃப் ஹிஸ்டரி எழுதியிருந்தாங்க. அதை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். அவர் பட்ட கஷ்டங்கள், அவருக்கு வந்த கமெண்ட்ஸ், விமர்சனங்கள் இதெல்லாம் ஒரு மனுஷன் இவ்வளவு தன்னம்பிக்கையோடு எதிர்கொண்டு ஜெயிச்சு இன்னைக்கு அவர் இருக்கிற நிலைமையே வேற, ரொம்ப உயர்ந்த நிலைக்கு போயிட்டாரு. எங்க ஃபேமிலியோட அடையாளம் அவரு, அவ்வளவுதான் சொல்ல முடியும். இன்னைக்கு நான் இப்போ ஒரு பொசிஷன்ல அப்படியே போயிட்டு இருக்கேன்னா அதுல பாதி ஒர்க்கு எங்க அண்ணா பண்ணதுதான். என்னோட கெரியர்லையும் அவருக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு என்று நெகிழ்ச்சியுடன் கூறியுள்ளார் நடிகர் vikranth.